தடைகள் வாரா கொடைன்னு அபிராமி அந்தாதிலே அபிராமி பட்டர் சொல்வார். தடைகள் வாராத கொடையும், கொடையினால் தானம் செய்யறது. அந்த தானம் பண்ணும்போது அந்த தானத்துக்கு என்ன வரக்கூடாதா? தடைகள் வாராத கொடையும். ஆக அது கூட ஒரு செல்வம் தான். தர்மம் செய்யணும் என்ற எண்ணங்கள் கூட ஒரு செல்வம் தான். இப்படி பதினாறு வகையான செல்வங்கள் இருக்கு. அதுல நமக்கு தேவையான ஐஸ்வர்யம், வெற்றி, புகழ், ஆயுள், ஆரோக்கியம், திடகாத்திரமான உடம்பு, இப்படி இதெல்லாம் நிறைஞ்சதுதான் பதினாறு வகையான செல்வங்கள். இதெல்லாம் ஒருத்தருக்கு கிடைச்சால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். இந்த பதினாறும் கிடைக்கணும்னா என்ன வேணும்? அம்மாவனுடைய அருள் வேணும். அம்மாவனுடைய அருள் இருக்கும் பொழுது இந்த பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும். அம்மாவுடைய அருள் யாருக்கு கிடைக்கும்? பக்தியும் பக்தியோட கூட புண்ணியமும் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அம்மாவனுடைய அருள் இருக்கும். அருள் இருந்தால்தான் இந்த பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்.